Have you subscribed to naratharnarayanan channel? If not, do it first.
அன்பு தமிழ் மக்களே வணக்கம். சமீபத்தில் இஸ்லாமிய நாடுகளுக்கும் மற்றுமுள்ள உலக நாடுகளுக்கும் ஒரு அதிர்ச்சி வைத்தியத்தை இஸ்ரேல் கொடுத்துள்ளது. முக்கியமாக ஈரான், ஏமன் நாடுகளுக்கு ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட்டை அது கொடுத்துள்ளது. அது என்னன்னா, நீங்கள் சோமாலியா என்ற இஸ்லாமிய பஞ்ச பிரதேசத்தை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்கிருந்து பிரிந்து போய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் தனி நாடாகி தனி ஆட்சி அமைத்த சோமாலிலாந்து என்ற செழிப்பான நாட்டை உலகின் எந்த நாடும் அங்கீகரிக்காமல் இதுவரையில் இருந்து வந்தது. தைவான் நாட்டை ஆதரிக்காதது போலவே மற்ற நாடுகள் இதை அங்கீகரிக்க தயங்கியது. சோமாலிலாந்தையும் எந்த நாடும் இதுவரை அங்கீகரிக்காமல் இருந்தன. இந்த ரெண்டு நாடுகளும் ஐநாவின் ரசிகர் மன்றத்தில் மெம்பராகவில்லை. அப்படிப்பட்ட இந்த சோமாலிலாந்து நாட்டைத்தான் இஸ்ரேல் முதல் நாடாக அங்கீகரித்து விட்டது. இப்போது சோமாலிலாந்து உண்மையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதற்கு முன்பிருந்தே இருந்த நாடுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் சோமாலியா லாந்து, சோமாலியா என்ற இரண்டு நாடுகளுக்கும் சுதந்திரத்தை அறிவித்து விட்டு ரெண்டையும் ஒரே நாடாக அறிவித்து விட்டது இந்த பிரிட்டிஷ் அரசாங்கம். ரெண்டுமே பிரிட்டிஷ் கண்ட்ரோல்ல இருந்தது அப்போது. இந்தியாவில் இந்தியாவை மூன்று துண்டுகளாக்கி பிரிட்டன் இங்க வந்து விளையாடின மாதிரி இருக்கிற ரெண்டு நாட்டையும் ஒன்றாக இணைத்து விட்டது இந்த பிரிட்டன். அதன் நோக்கம் கடைசி வரைக்கும் அடிச்சுக்கிட்டு சாவுங்கடா என்பதுதான். Somaliland is not Somalia. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாடு ஏமனுக்கு நேர் எதிராக இருக்கும் ஒரு நாடு. ஏமனுக்கு யமனாக இருக்க போகும் நாடு. ஆயில், ஆயுதங்கள், உணவுப் பொருட்கள் ஈரானுக்கும் ஏமனுக்கும் இந்த செங்கடல் வழியாகத்தான் கப்பலில் போகின்றன. இந்த ரெண்டு நாடுகளின் சங்கை நெரிக்க சௌரியமாய் இருக்குமே என்றுதான் இந்த நாடு இஸ்ரேலால் அங்கீகரிக்கப்பட்டதாக நான் பார்க்கிறேன். அதனால்தான் ஈரான், ஏமன் நாடுகளின் வயிற்றில் நைன்டி டிகிரியில வேர்க்குது. இப்போது அந்த நாட்டின் பிரதமர் Abdi Rahman Mohamed Abdullahi video call போட்டு நேத்தன்யாகுவுடன் நேரடியாக பேசியிருக்கிறார். இந்த நாட்டை அங்கீகரித்த விஷயத்தை நேரடியாக அவரிடம் நேத்தன்யாகு கூறிவிட்டார். ஆபிரகாம் அக்கார்டை அனுசரித்து சமீபத்தில் U A E, Dubai, Saudi Arabia, Morocco போன்ற நாடுகள் இஸ்ரேலுடன் இணக்கமான உறவை வளர்த்து கொண்டன. யுஏஇக்கு சோமாலியா லாந்து துறைமுகத்தில் கோடிக்கணக்கில் முதலீடுகள் உள்ளது. இதை இஸ்லாமிய நாடு என்று அது நெருங்கி வந்ததாக நீங்கள் கருத முடியாது. அதையும் தாண்டி இந்த உறவு புனிதமானது, புனிதமானது. சோமாலிலாந்திடமிருந்து உள்நாட்டு பாதுகாப்பு, உளவுத்துறை ஒத்துழைப்பு இஸ்ரேலுக்கு தேவைப்பட்டது. நீண்ட காலமாக மொசாத் அங்கு செயல்பட்டு வருகிறது. ஆப்பிரிக்க ஹமாஸ், அல் ஷபாப் பயங்கரவாதிகளை கண்காணிக்க இஸ்ரேலுக்கு ஒரு நம்பகமான நண்பன் தேவைப்பட்டான். அதைவிட முக்கியமாக ஹூத்திஸ்களை அங்கிருந்து தாக்குவது இஸ்ரேலுக்கு இனி சுலபமாகிவிடும். அதுதான் ஏமனில் இருந்து இந்த ஓநாய்கள் ஓலமிடுகின்றன. சோமாலிலாந்து ஜனநாயக ஆட்சியை நிலையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் இருந்து நடத்தி வருவதால் இவன் நம்ம நண்பன்டா என்று இஸ்ரேல் இப்போது கூறிவிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று முதல் எந்த நாடும் தங்களை அங்கீகரிக்கவில்லையே என்ற ஏக்கத்தில் இருந்தவனுக்கு இஸ்ரேல் மாதிரியான ஒரு இராணுவ பலமிக்க ஒரு நாடு அதை அங்கீகரித்தால் மகிழ்ச்சி வரத்தானே செய்யும். அந்த நாட்டு மக்கள் தலைகால் புரியாமல் அதை கொண்டாடி வருகின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் பிரிட்டனிடம் இருந்து சோமாலியா சுதந்திரம் பெற்றது. சுதந்திரம் பெற்றதும் இஸ்ரேல் தான் அதை முதலில் அங்கீகரித்தது. அப்போது இஸ்ரேலிய பிரதமராக இருந்த பென்குரியன் அதை அங்கீகரித்தார். இஸ்ரேல் எடுத்த இந்த இஸ்ரேலின் நிலைப்பாடு இஸ்லாமிய நாடுகளுடனான உறவை பாதித்தாலும் பரவாயில்லை என்றுதான் இப்போது இஸ்ரேல் நினைக்கிறது. இது இஸ்ரேலின் ராஜதந்திரங்களில் ஒன்று. பென்குரியன் சோமாலியாவை அங்கீகரித்தாலும் அந்த சோமாலியா தான் தன்னுடைய மிருக புத்தியை காட்டிவிட்டது. அப்போது இத்தாலிய வீட்டுக்கு போய் சோறு திங்க போய்விட்டது அந்த நாய். இஸ்ரேலுக்கு ஆப்பிரிக்கா கண்டத்தில் இன்னொரு நம்ப தகுந்த நண்பன் உண்டு. அவன்தான் எத்தியோப்பியா. எத்தியோப்பியா, இஸ்ரேல், சோமாலிலாந்து என்ற முக்கோண கூட்டணியை பார்த்து இஸ்லாமிய நாடுகள் வாயடைத்து போனது மட்டுமல்ல, டர்ராயி வகுத்தால போக ஆரம்பித்து விட்டது. கடல்சார் பாதுகாப்புக்கு இஸ்ரேலும் சோமாலிய லாண்டுக்கு ட்ரோன்களை வாரி வழங்கி வருகிறது. சோமாலிய கடற்கொள்ளையர்களும் செங்கடல் கடற்கொள்ளையன் ஹூத்திஸும் ரெண்டு பேரையும் கண்காணித்து தகவல் கொடுப்பது இந்த சோமாலிலாந்து உளவுத்துறைதான். சோமாலிலாந்து இஸ்ரேல் பக்கம் சாய்ந்ததை பார்த்து கோமாளி கோமெனி சோபாவில் அப்படியே சாய்ந்து விட்டார். அப்பாடா, பெருசு போயிடுச்சுப்பா, போய் சேர்ந்துட்டாரு. விடுதலை விடுதலை, பறையருக்கும் இங்கு தீயர் புலையருக்கும் விடுதலை, பரவரோடு குறவருக்கும் மறவருக்கும் விடுதலை என்று பாடலாம் என்று இருந்தபோது கோமனியின் மூக்கு பெரிதாக விரிந்து அசைந்ததாம். அடே, திண்ணை இப்போதைக்கு காலியாவாதுடா, கிழவனுக்கு ஆயுசு கெட்டி என்று சுற்றி இருந்த அல்லக்கைகள் கவலைப்பட்டார்களாம். செங்கடலில் இன்னொரு எதிரி தோன்றிவிட்டானே என்ற ஒரு வருத்தம்தான் கோமெனிக்கு. பாப் எல் மண்டேப் என்ற ஜலசந்தி வழியாக செல்லும் கடல் வழி போக்குவரத்தை கண்காணிக்க இஸ்ரேலுக்கு ஒரு ஸ்பை கிடைத்து விட்டான், ஒரு மொசாத்து கிடைத்து விட்டானே என்ற வயிற்றெரிச்சல் தான் கோமனிக்கு ஜெலூசில் சிறப்பை எடுத்து மடக்கு மடக்கு என்று குடிக்க வைத்தது. ஆப்பிரிக்க நாடுகளின் கூட்டமைப்பு எந்த ஒரு ஆப்பிரிக்க நாடும் துண்டாடப்படுவதை அது விரும்பவில்லை. இவ்வளவு நாளும் அதனால் தான் இஸ்ரேல் சோமாலிலாந்தை அங்கீகரிக்காமல் ரகசிய உறவை மட்டும் வைத்துக் கொண்டிருந்தது. சோமாலிலாந்து அமைச்சர்கள் ரகசியமாக இஸ்ரேலுக்கு வந்து போய் கொண்டிருந்தார்கள். துருக்கியும் எகிப்தும் சோமாலிலாந்தின் இஸ்ரேலுடனான கள்ள உறவை எதிர்த்தது. அவர்களுடைய ஹமாஸ் கள்ள உறவு மட்டும் அவர்களுக்கு இனித்தது. சோமாலிலாந்து தனக்கென்று ஒரு தனி கொடி, தனி நாணயம், அதாவது சோமாலிலாந்து ஷில்லிங்ஸ் என்று தனி நாணயம், தனி பாஸ்போர்ட், இராணுவ கட்டமைப்பை அமைத்துக் கொண்டுள்ளது. தைவான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் சீனாவிடமிருந்து பிரிந்து தனி நாடானதைப் போல் சோமாலிலாந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் சோமாலியாவிடமிருந்து பிரிந்து தனி நாடாகிவிட்டது. அதனுடைய ஜனநாயகம் இஸ்ரேலை கவர்ந்ததில் ஆச்சரியம் ஒன்றுமில்லை. சோமாலிலாந்தை இப்போதும் சோமாலி, அது தன்னுடைய நாட்டின் ஒரு பகுதி, அது ஒரு தனி ஸ்டேட் என்று கூறிக்கொண்டிருக்கிறது. அதாவது பாலஸ்தீனர்கள் காசாலாந்தை பாலஸ்தீனம் அது எங்க நாடு என்று கூறுவது போல அவர்களும் கதறிக்கொண்டு இருக்கிறார்கள். சோமாலிய ஹமாசுகள் பிரிந்து போன அந்த நிலப்பகுதியை தன்வசப்படுத்த தீவிரவாதத்தை கையில் எடுத்து அதை கட்டவிழ்த்து விட்டது. தனது சொந்த மக்களையே ஆயிரக்கணக்கில் கொன்றும் குவித்தது. ஆனாலும் ஒன்றும் சாதிக்க முடியவில்லை. இதற்கிடையில் தைவானும் சோமாலிலாந்தும் தங்களுக்குள் இரண்டாயிரத்தி இருபதில் தூதரக உறவை ஆரம்பித்து உலக நாடுகளுக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுத்தது. இது சீனாவுக்கு பேதி மருந்து சாப்பிட்டது போல ஆகிவிட்டது. என்னடா இது, பீஜிங்க்கு வந்த பீச்சல் சோதனை என்று வயிற்றை பிடித்து கொண்டு ஓடியது பாத்ரூமுக்கு. சோமாலியாவுக்கு வந்ததோ ஒரு இஸ்லாமிய கோபம். அண்டர் கிரவுண்ட் வேலை செய்து எப்படியாவது சோமாலிலாந்தை அழிக்க துடித்தது அது. ஆனால் தைவானுடன் சோமாலிலாந்து இராணுவம், விவசாயம், கல்வி, தொழில்துறையில் ஒப்பந்தங்களை போட்டு முன்னேற ஆரம்பித்தது. சோமாலிலாந்தை ஆதரிப்பதன் மூலம் இஸ்ரேல் சீனா, ஈரானுக்கு செக்கு வைத்து விட்டது. சோமாலியாவில் ஈரான் மாதிரியே வறட்சி நிலவுகிறது. தண்ணீருக்காக கொலைகள் நிகழ்கிறது. சோமாலிலாந்திலோ இஸ்ரேல் கற்றுத்தந்த சொட்டு நீர் பாசனத்தால் விவசாயம் பசுமை புரட்சி தொடங்கியது. பசுமை நிரம்பியதால் ஆடு மாடு வளர்ப்பு பெருகியது. இஸ்லாமிய நாடுகளுக்கு கால்நடைகள் ஏற்றுமதியாயின. இஸ்லாமியர்கள் கால்நடைகளை தின்பதில் காட்டும் ஆர்வம் அதை வளர்ப்பதில் காட்டவில்லை, தொழில் கல்வியில் அதை காட்டவில்லை, தொழில் வளர்ச்சியிலும் அதை காட்டவில்லை. சோமாலிலாந்து கப்பல் எப்போ வரும்? தங்கள் துறைமுகத்தில் காத்து கொண்டிருந்தார்கள். வரும் ஆடு மாடுகளை வாங்கிட்டு போலாமே, கொன்று வெட்டி தின்னலாமே என்று துறைமுகங்களில் இந்த அரபிகள் காத்து கிடந்தார்கள். இந்த கசாப்பு கடைக்கார முதலாளிகளுக்கு சோமாலிய ஆட்டை நம்பியே பொழப்பு ஓடிக்கொண்டிருந்தது.
இப்படியே போனா சோமாலியாவும் ஈரான் வரிசையில் வறட்சியில் இணைந்துவிடும். தைவான் தன்னை ஒரு தனி நாடாக பிரகடனம் செய்வதை சீனா ஒருபோதும் ஆதரித்ததில்லை. சோமாலிலாந்து தன்னை ஒரு தனி நாடாக அறிவித்த போது சீனாவுக்கு கோபம் பொத்து கொண்டு வந்தது. தனது டெலிகேட்ஸுகளை சோமாலிலாந்துக்கு அனுப்பி அதன் தலைநகர் ஹர்கீசாவுக்கு போய் அப்போதைய அதிபர் முசா பிஹி அப்டியை மிரட்டியது. ஆனால் அவரோ நேத்தன்யாகுவுக்கு நான் ஒன்று விட்ட அண்ணன் முறையாக்கும் அப்படின்னு தனது பேச்சில் காட்டினார். அதன் பிறகுதான் சீனாவுக்கு அது புரிந்தது. எங்கள் நாடு சுதந்திர நாடு, உங்கள் நாட்டை போல கம்யூனிச நாடல்ல. எந்த நாட்டுடனும் சுதந்திரமாக உறவு வைத்துக் கொள்ளும் உரிமை எங்களுக்கு உள்ளது. அதை தட்டி கேட்கும் உரிமை உங்களுக்கு இல்லை என்று அவர் சொல்லிவிட்டார். ஏற்கனவே சப்பி போய் கிடக்கும் மூக்கு மேலும் சப்பியது. கோடு போட்ட உங்க கண்ணுக்கு மேட்ரஸ் சூச்சர் போட்டு அதை மூடி வச்சுடுவோம் ஜாக்கிரதை என்று மிரட்டியது. வேறு வழி இல்லாமல் எதிரிக்கு எதிரி நண்பன் என்று சோமாலியாவுக்குள் புகுந்து ஓடி ஒளிந்து கொண்டது இந்த சீனா. சோமாலியா கடற்கொள்ளையர்களுக்கு முழு ஆதரவை கொடுத்தது, அவர்களை ஆதரித்தது. சீனா தனது துருப்புச் சீட்டான ஒரு நாட்டை அடிமையாக்க அதிகப்படியான பெரும் தொகையை கடனாக கொடுத்து அந்த நாட்டை அடிமையாக்கி ஷூனக்கும் நாயாக இந்த சோமாலியாவை மாற்றிவிட்டது. அதற்கு அங்கு தாண்டவமாடும் வறுமையும் துணை போனது. தைவானை நீங்கள் எதிர்த்து செயல்பட்டால் உங்கள் நாட்டில் ரோடு வசதி, ஏர்போர்ட் வசதி, ஃப்ளைஓவர் பாலங்கள் வசதி, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் இவைகளை நாங்கள் உங்களுக்கு கட்டித்தருவோம் என்று ஆசை வார்த்தை சொல்லி பார்த்தோம். சோமாலிலாந்து அதற்கு இணங்கவில்லை. தைவான் எங்களுக்கு தரும் உதவியே எங்களுக்கு போதும் என்று கூறி சீனாவின் மூக்கை மேலும் மேலும் சப்பையாக்கியது. சீனா ஒரு கம்யூனிச நாடு, சோமாலிலாந்து ஒரு ஜனநாயக நாடு. செங்கடலில் சீனா நுழைவதை அமெரிக்கா, இஸ்ரேல் விரும்பவில்லை. சோமாலிலாந்தின் பக்கத்து நாடான ஜிபூட்டியில் சீனாவின் இராணுவ தளம் ஒன்று உள்ளது. அது அமெரிக்காவுக்கு கண்ணை உறுத்தி கொண்டே இருக்கிறது, தலைவலியாக இருக்கிறது. அதற்கு பதில் சோமாலிலாந்து பெர்பரா துறைமுகத்தை அமெரிக்கா கைப்பற்ற விரும்புகிறது. சோமாலிலாந்தில் ஒரு மிலிட்டரி பேஸ் அமைந்தால் கோமினி தாத்தாவுக்கு இன்னும் பேதி ஜாஸ்தியாகுமே என்று அமெரிக்கா நினைக்கிறது. ஒரு நிரந்தர தலைவலியை ஈரானுக்கு கொடுக்கலாமே என்ற ஒரு நல்ல எண்ணம் தான் அமெரிக்காவுக்கு இப்போதும் இருக்கிறது. யோ நேத்தன்யாகு, நாங்க காசாவுக்கு அங்கீகாரம் கேட்டு போராடிக்கிட்டு கிடக்கிறோம். நீ என்னடான்னா எங்கேயோ இருக்கிற சோமாலிலாந்துக்கு அங்கீகாரம் கொடுக்குறியே, இது எங்களை கடுப்பேத்த தானே இந்த வேலையை பண்றாங்க அப்படின்னு கேட்குறாங்க. சரி, இதன் பிறகு என்ன நடக்கிறது என்று நாமும் பொறுத்திருந்து பார்ப்போம். நான் மீண்டும் வருவேன், மீதியை தருவேன். jai hind.
Subscribe naratharnarayanan channel for more Gaza updates.